வீட்டுக்கெல்லாம் தண்ணி இப்படி போகுது பாருங்க. பாருங்க அந்த கடையை பாருங்க, ஃபுல்லா மூடுபட்டு பார்த்து கொண்டு வர நீ நிக்கிறீங்களா? இந்த விளையாட்டு ஒரு விபரீதமா போயிடுது. உள்ளே எல்லாம் கோயிலுக்குள்ளே எல்லாம் தண்ணி நின்றுருக்கு பாருங்க. இதுல ஒரு வீடு ரெண்டு விளக்கு பாருங்க தண்ணி. அன்பு உறவுகள் அனைவருக்குமே எங்களின் நேர வணக்கங்கள்.
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நாட்டுல வந்து சரியான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. என்ன இலங்கை பூராவே சரியான வெள்ளப்பெருக்கு.
அதுவும் வந்து என்னன்னு சொல்றோன்னே தெரியல. எத்தனையோ பேர் எவ்வளவோ பேர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற இந்த வெள்ளப்பெருக்கால இலங்கை பூராவே ஃபுல்லாவே வந்து நீர்ல மூழ்கிட்டு அப்படித்தான் இருக்குது.
ஏன்னு சொன்னா எத்தனை உயிரிழப்புகள் ஏற்பட்டது, நிறைய பேரை வந்து காண இல்லையா, அதோட சில வீடுகள் அப்படின்னு நிறைய பிரச்சனையில வந்து இப்ப இலங்கை வந்து இருக்குது.
ம் ம் அப்படியான சூழ்நிலையில இருக்குது. எங்களோட வீட்டையும் வந்து மழையில் வந்து தொடர்ந்து பெஞ்சு கொண்டு இருந்து சரியான வெள்ளம் தான். ஆனா எங்களுக்கு என்னன்னு சொன்னா அன்றைக்கே மழை பெஞ்சா தண்ணி வந்து ஓடி போயிடும், இப்படி வந்து தேங்கி நிற்காது.
எங்களுக்கு வந்து இந்த வெள்ள பிரச்சனை இல்லை. ஏன்னு சொன்னா எங்களுக்கு வந்து இந்த பக்கத்துல வந்து அவ்வளோத்துக்கு வந்து ஆறு அதுகள் ஒண்ணுமே இல்லாதபடியா எங்களோட எங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை.
ம் இல்லை
ஏன்னு
இல்லை ஓ ஆனால் நிறைய உறவுகள் வந்து சரியா கஷ்டப்படுகின்னு இப்போ குழந்தை பிள்ளைகளை சின்ன ஆக்களை வச்சிருக்கிற ஆக்களும் சரி, இப்போ வயது போன ஆக்கள் இல்லைன்னா எல்லாருமே முழு பேருமே சரியா கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிற இந்த இலங்கையில் எங்களுடைய நாட்டில். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தான் கொஞ்சம் மழை வந்து விட்டுருக்குது. என்ன மழை வந்து விட்டுருக்குது பார்த்தீங்கன்னா தெரியும். இது பின்னுக்கு ஃபுல்லாகவே வெள்ளமாக தான் இருக்குது பாருங்க. இது எங்கே ரூபி, இது இது எந்த இடம்?
இப்ப நாங்க நிக்கிற இடம் வந்து சிப்பியார். எல்லாருக்குமே தெரியும் சிப்பியார் அந்தோனியார் கோயிலுண்டா எல்லாருக்குமே பொதுவாகவே தெரியும்.
ம்
இப்ப அந்த இடத்துலதான் நிக்கிறோம். இப்ப வந்து அங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கோயில் ஃபுல்லாவே சரியான தண்ணியா தான் இருக்குது.
பின்னுக்கு பார்க்கக்கே தெரியும் ஃபுல்லாக வெள்ளம் தான். இதைத்தான் நீங்கள் இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போறீங்க. தொடர்ந்து காணொலியை பாருங்க. இப்போ நாங்கள் போய் பார்க்க போகிறோம் என்ன மாதிரி என்று சொல்லி.
சிறப்பு
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்க வெள்ளமாக தான் இருக்குது, வெள்ளை காடாக தான் இருக்குது பாருங்க.
எப்படி பத்தி எல்லாம் ஒதுக்கி இருக்கு.
ம் எல்லாம் ஒதுக்கி தள்ளி இருக்குது பத்து. இது சிப்பி ஆறு. இந்த சிப்பி ஆறு கோயிலை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. பாருங்க கோயிலடி எப்படி இருக்குன்னு சொல்லி. ஃபுல்லாக தண்ணி தான் கோயில்.
அரைவாசி வந்து ஃபுல்லாவே தண்ணி இல்லை. ஆனா இதை விட நேற்று முன்ன நாள் எல்லாம் சரியான தண்ணி வாங்கிருக்குது.
ம் காட்டு காய்ச்சல் வாங்க.
இன்றைக்கு குறைஞ்சிருக்குது.
ம் இன்றைக்கு வந்து சரியா வந்து குறைஞ்சிருக்கு. அதோட கொஞ்சம் மழையும் இன்றைக்கு இல்லை.
ஏன்னு சொன்னா நேற்றெல்லாம் ஃபுல்லாவே பஸ் ஓட்டமே இல்லாம தானே இருந்தது.
ம் பாருங்க என்ன காய்ச்சல் வாய் தண்ணி பார்க்க மன்னர் ஃபுல்லாவே வெள்ளத்துல தான் மூழ்கி போய் இருக்கு போல. பாருங்க எங்கெல்லாம் தான் வெள்ளமாக தான் கிடக்கு, வெள்ளம் பெருக்கா தான் கிடக்கு. பார்க்க பார்க்குற இடம் எல்லாம் அங்கெல்லாம் ஆக்க நிற்கிற பொங்கல் பாருங்க, இங்கெல்லாம் ஆக்க நிற்கிற பாருங்க பொங்கல். அதெல்லாம் அந்த கடையடி இந்தியால வந்து கோயில் இருக்குது. அந்த கோயில் பாருங்க, அந்த கடையை பாருங்க, ஃபுல்லாக மூடுபட்டு இப்போ எப்படி இருக்கு அந்த தண்ணியில மூடி எப்படி இருக்கு, ஃபுல்லாவே மூடி போயிருக்கு. என்ன இந்தியாவில் ஒரு கோபம் ஒரு உயல
போலாம் போகலாம்.
ஆ இந்த எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. அந்த கடையை பாருங்க எப்படி இருக்கு. அங்க ஃபுல்லா தண்ணி தான்.
அதோட பாத்தீங்கன்னு சொன்னா வார செவ்வாய் வந்து மாதத்துல முதல் செவ்வாய் என்ன கூட முதல் செவ்வாய்க்கு வந்து இந்த நிறைய ஆட்கள் எல்லாம் வாரது.
ம் முதல்
இந்த முறை என்னென்னு வந்து கும்பிட போயணுமோ தெரியல.
இந்த முறை போகல. அது நாளே தானே முதலாம் தேதி.
நாளை முதலாம் தேதி, இப்ப செவ்வாய் ரெண்டாம் தேதி முதல் செவ்வாய் மாதத்தின் முதல் செவ்வாய் வந்து கூட இந்த என்ன
ஆ ரெண்டாம் தேதி எப்படி போய் பார்க்கவே பயங்கரம்.
இது இல்ல அங்கால வந்து நிறைய இடம் வீடுகள் என்ன எவ்வளவு சேதம் அடைஞ்சிருக்குன்னு நாங்க காட்டுவோம். அதே உங்களுக்கு
ஆக்கிற வீடுகள்ல எல்லாம் தண்ணியால் போய் எப்படி சேதமா இருக்குது. அங்கால போய் நாங்கள் இன்னும் பார்க்கல, நான் போய் பார்க்க போறோம். நாங்கள் போய் அங்கால என்ன பாருங்க, அந்த பூ அந்த பேர் பலகையெல்லாம் உப்பளத்துக்கு தண்ணி நிற்கும்.
ஓ
பேர் பலகை மூடியே நிற்கன்னு பாருங்க. எப்படி அந்த கடையடியெல்லாம் இப்படி மூடு பண்ணிட்டு. அப்பாப்பா, இது நாங்கள் போற ரோட்டு. கீழே நான் நிற்கல, ரோடு கீழே இறங்குங்க.
இழுத்து கொண்டு போயிடும் அப்படியே கடலுக்கு.
அப்பா பயங்கரமா தான் இருக்கு. நாங்கள் இப்போ நாங்கள் போமா ரோடு.
ஆனா எங்களுக்கு இந்த தண்ணியை இவ்வளவு ப- பார்க்க நடக்கிறதுக்கே கஷ்டமா இருக்கு. ஆனா சில இடங்கள்ல வந்து இதை விட கூடுதலா ஏன்னா வீடு ஃபுல்லாவே மூழ்குற நிலைமையில கூடி இருக்குது.
ம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, பார்க்கவே பயங்கரமா இருக்கு. சரி பாருங்க, என்ன அந்த இந்த விடத்தல் மரமாவது போடுவாங்க பாருங்க, எப்படி இல்லை தள்ளு பட்டு அப்படியே தள்ளி போய் கிடக்கு இந்த கரையெல்லாம் பார்க்கவே பயங்கரம் தான். அந்த அதை பாருங்க, கிலோமீட்டர் இந்த இதுக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த மட்டுக்கு தண்ணி நின்று பாஞ்சிருக்கு மேலே. இது இப்போ சரியா வந்து குறைஞ்சிருக்கு இன்னைக்கு. இந்த கடையெல்லாம் மூழ்கியே போயிட்டு தண்ணியில. இங்க பாருங்க எப்படி மூழ்கியே போயிட்டு மேல. ரூபி என்ன வேற இல்லையே, பயமா இருக்கு. ரூபி அதுலயே நின்றுட்டு சரி வேற இல்லை போல. நில்லுங்க, நான் மாறம் போயிட்டு வார், பார்த்து கொண்டு வார. நீ நிக்கிறீங்களா? நிக்கிறீங்களோ?
ஓ
சரி, நாங்கள் போக போகிறோம். நாங்கள் போயிட்டு அங்கால போய் பார்ப்போம் என்ன மாதிரி நிலைமையில இருக்குன்னு வந்து. பாருங்க, அந்த கோயில் இந்த டொய்லெட்டை பாருங்க எப்படி இருக்கு இந்த தண்ணி. இந்த கோயில் இந்த டொய்லெட் அடியெல்லாம் இப்படி தண்ணி வந்து முட்டி போய் நிற்குது.
சரி, நாங்கள் அங்கால போவோம். அங்கால வந்து ரொலி நிற்கி போல இருக்கு. ரொலியில் ஏதோ ஏற்றினேன், சாமான் ஏற்றினேன் இன்னும் தெரியல. இந்த ரொலியெல்லாம் நிற்குது. நான் நினைக்கிறேன் ஆக்களை மீட்டு போட்டு கொண்டு போனதோ இல்லை என்ன தெரியல. என்ன ரொலி ரொலியெல்லாம் நிற்காங்க. சரி, நாங்கள் இப்போ போவோம். என்ன போயிட்டு அங்கால போய் பார்ப்போம். அப்பா, ஆனால் இந்த மழை வெள்ளத்தை வச்சு சில பேர் வந்து விளையாட்டா தெரியும். இதெல்லாம் பார்ப்போம்.
ஓ விளையாட்டா நினைக்கிறேன்.
சில பேர் மீன் பிடிக்கிறது, அந்த ரோட்டில் இருந்து குளிக்கிறது, சோப்பு போட்டு குளிக்கிறது, அப்படியான இதெல்லாம் நிறைய பேர் செய்து கொண்டிருக்கிறேன்.
ஆனா இதெல்லாம் ஒரு விளையாட்டு இல்ல.
அதெல்லாம் உண்மையிலேயே கூடாது அப்படியான வேலையை செய்கிற.
ஏன்னு சொன்னா ஒருவேளை சாப்பாடு கூட நிறைய பேர் வந்து இப்ப கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கணும்.
ம்
இப்ப சில பேர் வந்து தங்களால முடிஞ்ச உதவிகளை கூட செய்து கொண்டு இருக்கணும்.
ம் அப்படியெல்லாம் செய்யாதீங்க ஒரு அவளை. என்னன்னு சொன்னால் அந்தந்த நிலைமை அவரவருக்கு வந்தால் தான் தெரியும் அந்த அதுன்ற இது. அப்படி செய்கிறதெல்லாம் தவிர்த்து கொள்ளுங்க. அது உங்களுக்கு ஒரு ஒரு அது உங்களுக்கும் ஒரு பாதிப்பாகவும் இருக்கலாம் சில நேரங்களில் உங்களுக்கும். அது ஒரு சொல்ல அது வந்து அப்படியான இதெல்லாம் செய்யாதீங்க. விளையாட்டு ஒரு விபரீதமாக போய் விட்டுரும். அப்படியெல்லாம் செய்து விளையாடாதீங்க. தண்ணியெல்லாம் வந்து இயற்கை எப்போவுமே ஒரே நேரம் ஒரே மாதிரி இருக்காது. எந்த நேரமும் நேரத்துக்கு நேரம் மாறும். என்ன அருவி இப்போ வந்து இங்கே கரைக்கு வந்துட்டாங்க. பின்னுக்கு பாருங்க, உங்க ஃபுல்லாக தண்ணி தான். பார்க்கவே பயமா இருக்கு. நாங்கள் நாங்கள் மக்கள் குடியிருப்புக்கு போய் பார்ப்போம். என்ன உருவி இந்த மாதிரி நிலப்பாடு, இந்த மாதிரி வெள்ளங்கள் எல்லாம் வந்து இப்போ வந்து குறைஞ்சிருக்கு. நிறைய வந்து தண்ணி வந்து குறைஞ்சிருக்கு.
ஆனா இங்க இருக்கிற நிறைய பேர் வந்து ஒரு மண்டபங்கள் அப்படியான இடங்கள்ல வந்து கூடுதலா தங்கி இருக்கணும்.
ம்
ஏன்னு சொன்னா வீடுகள் ஃபுல்லாவே தண்ணியா இருக்கு.
ம்
கண்ணுல வந்து ஒரு மீன் வந்து அம்பிட்டு இருக்கு போல இருக்கு. அந்த ஒரு மீனை வந்து எத்தனை காகங்கள் வந்து சாப்பிடு பாத்தீங்களா?
அது நல்ல பெரிய மீன்.
காகம் வந்து எப்பவுமே ஒரு சாப்பாடை கண்டா எல்லா காகத்தையுமே கத்தி கூப்பிடும்.
ம் சரி, அவ்வளோத்துக்கு தண்ணி வந்து பாஞ்சிருக்கு பாருங்க. இஞ்சி இஞ்சி இந்த பத்தியெல்லாம் இப்படி கிடக்கு. எல்லாம் மண்ணுக்கு வந்து தள்ளி இருக்கு. சி, ஒரு மீன் உண்டு. இந்த மீனை போட்டு அது நல்ல கொய் மீன். என்ன ரூபி?
நண்டு வல் இறாலு வல் எல்லாம் தண்ணியோட வந்திருக்கு போல இருக்கு.
ஓ, நல்ல கொய். நான் நினைக்கிறேன் விற்பனை செய்திருக்கேன் இதுல இருந்து.
என்ன அப்படி போல இருக்கு. என்ன பிடிச்சு வித்திருக்கணுமோ அல்லது தண்ணியோட அடிபட்டு வந்துச்சுதோ எதுவுமே தெரியல.
ஆ, இதில் போட்டு வித்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்றாம் புட்டி சித்தி விநாயகர் ஆலயம் பாருங்க. ஃபுல்லாகவே தண்ணியாக தான் இருக்கு உள்ளே எல்லாம் பாருங்க. உள்ளே இப்போ நல்லா வந்து குறைஞ்சிருக்கு. இதுக்கு முதல் சரியான தண்ணிகள் எல்லாம் நின்றுருக்கு கோயிலில். உள்ளே எல்லாம் கோயிலுக்குள்ளே எல்லாம் தண்ணி நின்றுருக்கு பாருங்க. ஃபுல்லாக பார்க்குற இடம் ஃபுல்லாக வெள்ளமாக தான் கிடக்கு. இதெல்லாம் வயலுகள் பாருங்க. வயலுக்கு எல்லாம் குளம் குளம் மாதிரி கடல் மாதிரி தான் தண்ணி நிற்கு. அப்படிங்க பாருங்க.
இது வந்து மூணாம் பட்டி உள்ளே போகிறவா? அதே
ஓ, இதான் மூணாம் பட்டிக்குள்ள போற பாதை. சரியா ரோட்டு வந்து
என்ன செய்வோம்? உள்ளே போவோமா என்ன?
நான் இறங்கட்டேன்.
ஆ, பின்னால் வயசு வந்துருக்கு.
ஓ
என்ன போயிட்டுன்னா ரெண்டு அவ்வளோதான். சரி போவோமா?
இறங்கட்டேன். இது பாத்தீங்கன்னு சொன்னா மூன்றாம் பட்டி. இப்ப வந்து இவர் போய் கொண்டிருக்கிறேன்னு சொன்னா ரெண்டு பேருமே போகலா தானே, அதுக்காண்டிதான்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி சரியாக இழுக்குது. உள்ளே போய் பார்ப்போம். வந்து மற்றபடி நாங்கள் போய் கண்டிப்பாக பார்க்கணும். அதில் ஒரு வீட்டை பாருங்க, எப்படி தண்ணி கிடக்குன்ட்டு. ஃபுல்லாகவே தண்ணி. இந்த ரோட்டு ஃபுல்லாக தண்ணி. இந்த தண்ணி ஃபுல்லாக அந்த வீட்டுக்கு தான் போகுது பாருங்க.
இப்ப வேற ஒரு அத்தியாவசிய தேவை கண்டு வரையக்க வந்து அங்க அங்கோட மன்னர் ரோடு தான் வந்து வரணும். இந்த ரோட்டால வந்து சரியான கஷ்டமா இருக்கும்.
ம்
முழுக்கு இப்ப வந்து குட்டி குட்டி கடையில இருந்தாலும் இப்ப பெரிய ஒரு காசு எடுக்கிறதுக்கு பேங்குக்கு வரணும்னு சொன்னாலும் முழங்காலுக்கு தான் வந்து வரணும்.
ம் இதில் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு ஃபுல்லாக தண்ணி. இந்த வீட்டை பாருங்க, இதில் ஒரு வீடு ரெண்டு வீடுக்கு பாருங்க, தண்ணி கீழே கிடக்கு ஃபுல்லாக தாண்டு போய் ஃபுல்லாகவே தண்ணி. எல்லாமே ஃபுல்லாக தண்ணி தான் இருக்குது. இது வந்து மூன்றாம் பொட்டி பாருங்க, அதில் ஒரு வீட்டு இப்படி ஃபுல்லாகவே தண்ணி தான். அதுவும் நீரில் வந்து ஃபுல்லாக மூழ்கி போயிருக்கு. அந்த பாருங்க உப்புல தண்ணி நிற்கண்டு. ஜாலியாக ஒரு கூட பாருங்க அப்படி இருக்குது. ஃபுல்லாகவே சுற்றி சுற்றி தண்ணி, ஒட்டியே தண்ணி. இதெல்லாம் மு முட்டி பாஞ்சிருக்கு இந்த ரோட்டெல்லாம்.
எப்படி அடிச்சிருக்கு பாத்தீங்களா?
அடிச்சு வந்து பாஞ்சிட்டு பாருங்க, குட்டாங்க அடிச்சிருக்கு பாருங்க. ஒன்றும் அடிச்சு பாஞ்சிருக்கு ரோட்டு ஃபுல்லாகவே. ரோட்டு ஃபுல்லாகவே அடிச்சு பாஞ்சிருக்கு பாருங்க.
அதோட நாங்க மூன்றாம் பட்டிக்குள்ள போனாங்களும் எங்களை எங்களுக்கு வந்து அங்கால போக இயலாம போயிட்டு என்ன ரோட்டெல்லாம் தண்ணி பாயுது.
ம் பயமாக இருக்குது.
அதோட பாத்தீங்கன்னு சொன்னா மழையும் வேற போது. அப்ப மழை பெஞ்சா இனிமே தண்ணி கூட பாயும். பின் நாங்க வந்து இங்கால விரையலாம் போயிருமென்ட்டு அப்படியே அப்படியே திரும்பி வந்துட்டோம்.
ஏன்னா பயமாக இருந்துட்டு அங்கால மோட்டர் சைக்கிள் ஓடிக்கொண்டு போய் என்ன பயமாக்கணும். சில போல இழுத்து இழுத்து போ கொண்டு போயிட்டுனா தண்ணியோட நம்ம அந்த பயத்திலே ஏன் வந்துட்டு பாருங்க. இது எல்லாத்தையும் கூட இப்படி தண்ணி பாயுதுன்னு அப்படி இருக்கணும் பாருங்க. இதுக்கே வீடு இருக்கு, அப்படி இருக்கணும். எல்லாம் வெள்ளமாக தான் கிடக்கு.
இது வந்து பாலியாறு.
பாலியாறு தானே? பாலியாறு இஞ்சால பாருங்க. இந்த ஆற்று இது கீழே கூட தண்ணி வருது. எப்படி தண்ணி போகுதுண்டு பார்க்கவே பயங்கரமாக தான் இருக்குது. இப்படி எப்படி எல்லாம் இந்த வீட்டில் இரு மாதிரி இருக்குன்னு தெரியல. ஆக்களும் நானே தான் இந்த வீட்டில் இருப்பினே தான் நிற்கிறேன். பாருங்க எப்படி இருக்குண்டு. அதெல்லாம் வீடு உள்ளெல்லாம் எப்படி தண்ணி போகுது பாருங்க. இதெல்லாம் வீடு இருக்கிற இடம் பாருங்க, வீட்டை பாருங்க, வீடெல்லாம் தண்ணிக்க இருக்கு. அப்படி எந்த மனுஷர் இருக்கிறது. இந்த பாய்ச்சல் வாயு தான். இப்படி தண்ணி வாயுது, பார்க்கவே பயங்கரமாக தான் இருக்கு. இந்த ரோட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு. நான் நினைக்கிறேன் இந்த ரோட்டெல்லாம் சரியாக தான் போயிடுது. அப்பா பார்க்கவே பயங்கரமாக இருக்குது. ரோட்டெல்லாம் சேதமாக போயிடுது. இந்த ரோட்டை வந்து திருப்பி செய்வாங்க நினைக்கிறேன். பாருங்க எப்படி அரித்து கொண்டு போகுது இந்த ரோட்டு. ரோட்டு தண்ணி வந்ததால் அரிச்சு பாருங்க எப்படி கிடக்குது. இந்த ரோட்டை இல்லாமல் போயிடுது. பாருங்க அதில் வீடு ஒன்று இருக்குது. இல்லை தண்ணி வாயுது, அங்கே ரோடு வீடு இருக்குது பாருங்க. இந்த வீட்டுக்கெல்லாம் தண்ணி இப்படி போகுது பாருங்க. இந்த ரோட்டெல்லாம் உடைச்சு இதை நான் நிற்கிறதே பயம். சிலவுல உடிஞ்சு உடிஞ்சதுன்னா நானும் தண்ணிக்கு போக வேண்டியது. அப்படியே காலையில வீடெல்லாம் இருக்கு போல இருக்கு. எல்லாம் பாரு அங்கே நெத்தலி ஆறு பாருங்க, நெத்தலி பாலம் தானே அது. ருவி வந்து இறங்கவே இல்லை பயத்தில். இதுல ஒரு வீட்டை பாருங்க, இதில் ஃபுல்லாகவே வீடு தான். இந்த வீடு ஃபுல்லாகவே வெள்ளமாக தான் இருக்கு பாருங்க. இல்லாமல் வெள்ளம் தான் ஃபுல்லாகவே. முன்னால் வீட்டுக்கு முன்னால் போல தண்ணி பாயுது. வேற மோட்டர் சைக்கிள் ஏற்றி கொண்டு வருவீங்க டிராக்டரில் ஓடி வரையில அது தண்ணிக்குள்ள.